ஆனால் கிராமத்து முறைப்படி இவங்க என்ன பண்ண போகிறாங்களா, கோழிக்கறி குருமா வைக்கிறாங்களா இன்னைக்கு.
இட்லி, கிச்சடி இந்த மாதிரி டிஃபன் ஐட்டம்லாம் பண்ணுறாங்க பாருங்கள், தோசையெல்லாம். அது வந்து எப்போ பண்ணுவாங்கன்னா பண்டிகை நாட்களில் பண்ணுவாங்க. அந்த பண்டிகை நாட்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு குருமா.
ஏய் வேணும்னு அடிச்சுட்டான்.
கரெக்டாக போறியடா அந்த பக்கமே.
நான் இதை ஒத்துக்க மாட்டேன், உங்கள் மேலே சந்தேகமாக இருக்குது. வணக்கம் katrathukaialavu நேர்களே.
வணக்கம் கட்டுறது கையில் நேர்களே.
இப்போ கிராமம்னால நாட்டுக்கோழி கறி குழம்பு ரசம் இந்த மாதிரி தான் வைப்பாங்க. ஆனால் கிராமத்து முறைப்படி இவங்க என்ன பண்ண போகிறாங்களா, கோழிக்கறி குருமா வைக்கிறாங்களா இன்னைக்கு.
கிராமத்தில் குருமா வச்சு நான் பார்த்தது இல்லைண்ணா.
பார்த்தது இல்லையா?
குருமா வைக்க பார்த்தது இல்லைன்னா கிராமத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா காலைல எந்திரிச்ச உடனேயோ இருக்கிற பழைய கஞ்சோ இல்லை சுடு கஞ்சோ ஏதோ ஒன்று குடிச்சிட்டு அவங்கவுங்க அவங்க வேலையை பார்க்க போயிடுவாங்கண்ணா. இட்லி, கிச்சடி இந்த மாதிரி டிஃபன் ஐட்டம்லாம் பண்ணுறாங்க பாருங்கள், தோசையெல்லாம். அது வந்து எப்போ பண்ணுவாங்கன்னா பண்டிகை நாட்களில் பண்ணுவாங்க. அந்த பண்டிகை நாட்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு குருமா. காலைல நம்ம எந்திரிச்ச உடனே ஒரு ஆட்டுக்கறி குழம்போ குருமாவோ இல்லை கோழிக்கறி குருமாவோ கண்டிப்பாக வீட்டில் இருக்கும். அதைத்தான் இன்றைக்கி ஸ்பெஷலாக வந்து இன்றைக்கி செய்ய போகிறோன்னா. தம்பி பார்க்கலன்னா பண்டிகை காலத்துலலாம் நம்ம கூடல இருக்காரு.
ஆமாம்.
ஏன் கல்யாணம்
ஆமாண்ணா, பண்டிகைனாலே நான் இங்கே தானே இருப்பேன்.
கல்யாண மண்டபத்துலையும் கிடைக்குங்க கிராமத்தில்.
கல்யாணம் பண்ண இந்தமாரி விசேஷ காலங்களில் குருமா, ஷவர்மா எல்லா மாவும் நம்ம கூட தான் இருப்பாங்க. பிரேமா எல்லாரும் நம்ம கூட தான் இருப்பாங்க.
ஓஹோ.
நக்கமா.
அது அவன் தாங்க.
அருமையான கிராமத்து கோழிக்கறி குருமான்னு சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் நான் கிராமத்தில் பண்ணி பார்த்ததில்ல. ஆனால் இனிமேல் அந்த பிரச்சனை தேவையில்லை நம்மளுக்கு. கிராமத்தில் வைக்கிற முறையில் இன்றைக்கி வைக்க போகிறாங்க. சாப்பிட்டு பார்க்குறோம்.
கிராமத்து ஸ்டைலில் குருமா வைக்கிறதுக்கு முன்னாடி கிராமத்தில் நிறைய பேர் இழிச்சு வாங்கி அமர்ந்தவங்களாம் இருக்கிறாங்க.
ஆ
அவங்களுக்கு ஒரு நல்ல இதை சொல்கிறேன்.
ஆ ஆ
இல்லை, எல்லா ஊர்லேயும் இருக்காங்கண்ணா.
எல்லா ஊர்லேயும் இருக்காங்கல்ல?
உங்கள் ஊரில் இருப்பாங்க, எங்கள் ஊரில் இருக்க மாட்டாங்க.
எல்லா ஊர்லேயும் இருப்பாங்க. ஆனால் உங்கள் ஊர் அந்த மாதிரி யாரும் கிடையாதுண்ணா.
இல்லை, எங்கள் ஊரில் பேசிக்கிற ஒரு நகைச்சுவை சொல்கிறேன்.
கண்டிப்பாக
ஒரு டாக்டர் என்ன நினைப்பாருன்னா எல்லாரும் நோயாளியாக இருக்கணும்னு நினைப்பார்.
ஆ
எனக்கு சரியா
ஏன்னு கேட்குறேன்னா அவர் சம்பாதிக்கிற வருமானத்துக்காக.
ஆஹா
ஒரு போலீஸ்காரர் என்ன நினைப்பாருன்னா எல்லாரும் கிரிமினலாக சுற்றணும், அது ஏன்னு கேட்டேன்னா
அடித்தடியோடு சுற்றணும்.
அப்படின்னு நினைப்பாரு.
அவர் அப்படி நினைப்பார். ஒரு வக்கீல் என்ன நினைப்பாருன்னா எல்லாரும் பிரச்சனையாக இருக்கணும்னு நினைப்பார்.
ஆஹா,
நீ வாய்தா மேலே வாய்தா ஒன்று நடக்கூட்டு நடக்கூட்டு அப்புறம் அதில் கொஞ்சம் சம்பாதிப்பார் அவர். ஆனால் வெட்டியானு என்ன நினைப்பாருன்னா புள்ளிவா ஊரில் டெய்லி ஒரு சாவு நினைப்பாருங்க. ஆனால் சென்றாயம் மட்டும் என்ன நினைப்பாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா எல்லாரும் வசதியாக இருக்கணும், எல்லாரும் நிம்மதியாக தூங்கணும்னு நினைப்பாங்க இவன்.
அப்படி நினைக்கணும்.
அப்படி என்ன நான் தொழில் பண்ணுறேன் அப்படி?
அப்போதாங்க உள்ளே போய் கொள்ளடிக்கலாம் இவன்.
என்ன திருடன்னு சொல்றாருன்னா
ஓஹோ.
அப்ப அந்த திருடனும் ஒரு நல்ல எண்ணத்தோட தானே நினைக்கிற பாரு.
ம் ம்
எல்லாரும் நல்லா இருக்கணும், பணக்காரங்களா இருக்கணும். பணக்காரங்களா இருந்துட்டு நல்லா சமைச்சு சாப்பிட்டுட்டு தூங்கணும்.
நல்லா தூங்கணும்.
ஒரு நைட் ஒரு நைட்டு மட்டும் தான் நல்லா தூங்கணும்.
ஒரே நல்ல மனுஷன் அவன் மட்டும்தானா?
அடுத்ததுக்கப்புறம் தூங்கவே கூடாது.
இந்த மாதிரி நகைச்சுவையோட கிராமத்து கோழிக்கறி குருமா, அதுவும் நகைச்சுவையா சூப்பராக இருக்க போகுது.
அது இல்லை
ஆமாம், அது கிண்ட கிண்ட வந்துக்கிட்டே இருக்கும்.
இல்லையா?
அதாங்க நம்ம பண்றது எல்லாமே நகைச்சுவை ஆக்கிடுறாங்க. நம்ம என்னதான் சீரியஸா கொண்டு போய் நிட்டா நகைச்சுவை ஆக்கி விட்டுறாங்க. அது
அது கிண்ட அது கிண்ட கிண்ட கிளம்பிருங்க.
கிளம்பிடுங்களா?
நான் இன்னைக்கு ஒரு ஸ்பெஷலானதுண்ணா என்னன்னு பார்த்தோம்னா, மனநலம் பாதிக்கப்பட்ட கடவுளின் குழந்தைகளுக்கும் ரோட்டோர உணவுக்கு கஷ்டப்படுற மக்களுக்கும் இரவு விருந்து கொடுக்குறோம். இந்த இரவு விருந்தில் என்னென்ன கொடுக்குறோன்னு பார்த்தோம்னா, இட்லி, கிராமத்து கோழிக்கறி குருமா, கிச்சடி, சாம்பார், கார சட்னி, கேசரி, வாழைப்பழம்.
ஆ
ரோட்டோர கஷ்டப்படுற மக்களுக்கு தண்ணி பாட்டிலோட கொண்டு போய் தேடி தேடி கொடுக்க போகிறோன்னா இவ்வளோ விருந்து வைக்கிற அந்த நல்ல உள்ளங்கள்
சென்னையை சேர்ந்த தம்பதிகள் பேர் சொல்ல வேணான்னு இருக்கிறாங்க. இப்போ அந்த தம்பதிகளுக்கு குழந்தை நல்லபடியாக பிறந்ததுனால குழந்தைங்களை இருக்கிற ஆசிரமத்துக்கு உதவி பண்ணணும்னு நல்ல எண்ணத்தோட இரவு உணவு கொடுத்துருக்குறாங்க.
அந்த தம்பதியர்களும் அந்த குழந்தையும் நீடூடி வாழ்ந்து எல்லா செல்வங்களும் பெற்று நோய் நொடி இல்லாமல் கஷ்டப்படுற ஏழை எளிய மக்களுக்கு மீண்டும் மீண்டும் உதவணும் என்று katrathukaialavu குடும்பத்தின் சார்பாகவும்
மனநலம் பாதிக்கப்பட்ட கடலின் குழந்தைகள் சார்பாக வாழ்த்துக்களை நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
வாழ்த்துக்களை நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கிராமத்து கோழிக்கறி குருமாவுக்கு தேவையான பொருள் பார்க்குறோம். கோழிக்கறி, செக்கெண்ணெய், சுத்தமான கடலெண்ணெய், கிராம்பு, ஏலக்காய், பட்டை, பச்சை மிளகாய், பூண்டு, இஞ்சி, மஞ்சள் தூள், காஷ்மீரி மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா தூள், சோம்புத்தூள், ஜீரகத்தூள், கொத்தமல்லி தழை, தயிர், வெங்காயம், தேங்காய் பூ, சோம்பு, உப்புத்தூள்.
இப்போ பார்த்துருப்பீங்க தேவையான பொருள்லாம்.
என்னங்க ஆச்சு தொண்டைக்கு?
கிளைமேட் சரியில்லைங்க ஐயா.
நல்ல வெயில் தானேங்க அடிக்குது.
எங்க காலையில் பனி அடிக்குதுங்க.
பனி இறங்குதுங்க,
கிளைமேட் இல்லைங்கய்யா, சேர்க்கை சரியில்லை. சேர்க்கை சரி பண்ணுங்க, குரல் சரியாயிடும்.
குரல் சரியாயிடுங்க.
தேவையான பொருள்லாம் பார்த்துருப்பீங்க. கிராமம்னாலே சுவை தான் முக்கியம் அந்த குழம்புக்கு.
ஆமாங்க.
அவங்க ரொம்ப சிம்பிளான பொருளை போட்டால் கூட அவ்வளோ சுவையாக வரும். அது காரணம் வந்து பார்த்திங்கன்னா எல்லா பொருளையும் அவங்க இடித்து சேர்ப்பாங்க. அந்த மாதிரி இந்த குருமாக்கும் நம்ம இடித்து சேர்க்குற பொருட்கள் இருக்குது. என்னென்ன பொருட்களை இடிக்கணும்னு சொல்லவா?
சொல்லுங்க பார்க்கலாம்.
நல்ல தோல் உரித்து வச்சுக்கிற இஞ்சி, தோல் உரித்த பூண்டு, பச்சை மிளகாய், இது மூணுத்தையும் இப்போ நான் சொன்ன அந்த மூணு பொருள், இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய், இது மூணுத்தையும் சூப்பராக ஒரு அம்மியிலையோ இல்லைன்னா இடிக்கிற மாதிரி இருந்தால் ஒரு இடித்து இறக்கணும்.
நன்றாக இடிச்சுக்கிறோம்.
அந்த சாரோட அந்த காரத்தோட டேஸ்ட்டு தான் அந்த குருமாவுக்கு சும்மா தூக்கி கொடுக்குமே.
இப்போ இடிக்க போகிறோமா அரைக்க போகிறோமா?
இடிக்கிறோம்.
இடிக்கிறதும் இருக்குது, இன்னும் ஒரு மசாலா கலக்கிறதும் இருக்குது.
நீங்கள் அரைக்கிற மசாலாவை அரைங்க, நான் இடிக்கிற மசாலாவை போய் இடிக்கிறேன். வட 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 செல்வம் வட வட வட.
பார்த்தீங்களா?
ஆமாண்ணா, அவர் இப்போ கிராமத்து நாட்டுக்கோழி குருமா வைக்கிறார். உழ
நாட்டுக்கோழியா?
ஆ
கிராமத்து கோழி, அதாவது உடம்பு ஒத்துழைச்சா தானே நல்லா வலிமையாக வேலை பார்க்கலாம்.
ம்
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 அதனால தான் காம்ப்ளான் எடுத்துருங்க.
காம்லன் இல்லைன்னா அப்புறம்
காப்பு
காம்ப்ளானா டீயா?
ஒன்று மாரி கண்ணு மூஞ்சில உள்ளே போய்க்கினே இருந்துடும். அப்புறம் பூண்டு இடிச்சுக்கிறோம்.
பூண்டு இடிச்சுக்கிறோம்.
ஆமாம், இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் இதெல்லாம் உரல்ல இடிச்சுக்கிறோம். அடுத்தது இஞ்சி இடிச்சுக்கிறோம். இஞ்சி இடிச்ச பிறகு பச்சை மிளகாய் அந்த மாதிரி இடிச்சுக்கிறோம்.
இடிக்கிறது ஈஸி, சொல்கிறதுக்கு கஷ்டம்.
இல்லை இல்லை
நான் இப்போ வந்து ஒரு அரவை அரைக்க போகிறேன்னா அதுக்கு ஒரு கிலோக்கு ஒரு ரெண்டு துண்டு தேங்காய், ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு.
புட்டியாக துருவி வச்சுருக்கீங்களா தேங்காவை?
நம்ம புது கிரைண்டரில் திருவண்ணதுண்ணா இது ரெண்டையும் ஒன்றா சேர்த்து அரைச்சிக்க போகிறோம்.
ஐயா உருளி வச்சுட்டார். தன்னுடைய தங்க குரலால் இப்போ பேசுவார். செப்புங்கள் ஐயா.
செப்பு இல்லைங்க.
செப்பு தான் இல்லைங்க.
அந்த ஷெஃப்ங்களா?
என்னப்பா
கிராமத்து கோழிக்கறி குருமாவுக்கு அண்ணன் என்ன ஊத்துறாரு?
ஒரு நூற்றி ஐம்பது எம்எல் எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க.
என்ன நல்லெண்ணெயா?
செக்கெண்ணெய் செக்கெண்ணெய்.
எண்ணெய் மிதமான சூட்டில் ஒரு அஞ்சு அஞ்சு கிராம்பு, அஞ்சு ஏலக்காய், ரெண்டு துண்டு பட்டை,
கொக்கோனா உனக்கு ரொம்ப பிடிக்குமேண்ணா? என்ன ஓடுற?
மூஞ்சில அடிச்சா
வாயில் அடிச்சா ஏற்றுக்கிற?
ஒரு அஞ்சு பல் பூண்டு, ஐம்பது கிராம் இஞ்சி இடித்து சேர்த்து, ஒரு மூணுலேருந்து நாலு பச்சை மிளகாய்.
நூற்றி ஐம்பது கிராம் வெங்காயம்.
பெரிய வெங்காயம்.
ஆமாங்கண்ணா. என்ன வேணாம், எட்டு எட்டி போறா?
கால் முடியல போச்சு.
கிராமத்து மசாலாவுக்கு மசாலா கலக்க போகிறோம்.
தயிரா?
தயிரில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி,
தயிர் எவ்வளோ எடுக்கணும் சாங்க அஞ்சு பேருக்கு?
ஒரு நூற்றம்பதுலேருந்து இரநூறு கிராம் அளவுக்கு தயிர். தயிர் நம்ம இந்த கறி குருமாவுக்கு எவ்வளோ சேர்க்குறோமோ அவ்வளோ கறி நல்லா சாஃப்டாக வந்து நம்மளுக்கு கிடைக்கும். கலருக்காக காஷ்மீர் தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு, ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா. இதுதானே சமையலுக்கு குரல் கொடுப்போம். சோம்புத்தூள் முக்கால் ஸ்பூன் அளவுக்கு, ஜீரகத்தூள் ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு. இதில் ஒன்று என்னென்னா பச்சை வடை கொஞ்சம் சீக்கிரமாக போகும். ரெண்டாவது கறி நல்லா சாஃப்டாக வேகும் போது இந்த மசாலாவும் கறியோடு போய் சேர்ந்துடும்.
பின் வாழ்க்கைக்கு இப்பயே ப்ராக்டிஸ் எடுக்கிறா போல.
தானாவே வண்டி உக்காந்துனே ஓட்டி
எப்படி இருந்தாலும் ஊருக்கு போகிறா, என்ன நடக்குன்னு தெரியாத ட்ரெயின் எடுக்கிறா.
சும்மா ஓட்டி பார்க்கறேண்ணா, இப்படியே உக்காந்துன்னு ஓட்டலாம்ல.
அவ்வளோதானே மசாலா ஃபுல்லாக இதில் கலந்து வச்சுருக்கோம். இதை கறி கொட்டின பின்னாடி இந்த கலவையை சேர்க்க போகிறோம்.
வெங்காயம் நல்லா பொண்ணு எவ்வளோ ஆயிடுச்சா?
ஆ நல்லா வந்துங்கிடுச்சு. இப்போ வந்து கறி போட்டுக்கிறோம்.
கறியை போட்டுக்கிறோம். என்ன கறி? அடுப்பு கறி எடுத்து போட்டுக்கிறியா என்ன?
கோழிக்கறி கோழிக்கறி.
அப்படி விளக்கமாக சொல்லு.
நம்ம இஞ்சி பூண்டு பச்சை மிளகாலாம் நல்லா எண்ணெயில் வதங்கின பின்னாடி கறி சேர்த்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, ஏன்னா மசாலாலையும் சேர்த்துருக்கோம்.
கிண்டணுங்க அண்ணா, கிண்டுங்க.
கோழி குடிச்ச தண்ணியெல்லாம் வெளில வந்துருச்சுண்ணே.
ம்,
இப்போ நம்ம தயிரில் மசாலா கலந்து வச்சிருக்கோம் இல்லையா, அதை இப்போ சேர்த்துக்க போகிறோம்.
அலசி ஊற்றுறீங்களா?
ஆமாங்கண்ணா, குருமா தானே, தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிறோம். ஆ இது எப்படியோ கொதிக்கணும். இந்த கிராமத்து கறி குருமாவுக்கு ஏற்ற மாதிரி உப்பு சேர்த்துக்கிறோண்ணா.
ஆமா ஆமா மாமா,
அவ்வளோ ஜாலியாக இருக்காருங்கண்ணா தம்பி.
குருமா கலர் வந்துடுச்சு இப்போவே.
ஜாலியாக இருக்கிற அண்ணா அங்கே ஜோலியாக இருக்கிறாரு பாரு.
சரிண்ணா, இப்போ நம்மளுக்கு வந்து இந்த குருமாக்கு கறி முக்கால் வேக்காடு வேகணும். அதுக்கப்புறமா நம்ம அரைவை சேர்க்க போகிறோம். அந்த முக்கால் வேக்காடு வரைக்கும் மக்களுக்கு அருமையான விளையாட்டு ஒன்று சொல்லித்தர போகிறோண்ணா. அண்ணா கண்ணை கட்டிடுறோண்ணா.
என்ன கேம் சார்? ம், அடிச்சு
திறமையாக இருக்கவங்க அடிச்சுக்கலாம், திறமை இல்லாதவங்க அடி வாங்கிக்கலாம்.
கண்ணை கட்டிட்டு நீயே அடிப்பியாப்பா?
நாங்களே யாரும் அடிக்க மாட்டோம், நீங்கள் தான் பாதி பாதி அடிச்சுக்கணும்.
யாருங்க கண்மூடித்தனமான ஒரு விளையாட்டை இப்போ ஆரம்பிக்கிறாங்க. அது எப்படி கண்மூடித்தனமாகுதுன்னு பாருங்க.
முத வாயை பொத்து, இப்போ நான் கண்ணை பொத்துறேன் உனக்கு.
சரிண்ணா,
ஆ
கண்ணை கட்டாம மாட்டாலும் சட்டி எட்டாது, கண்ணை கட்டி வர விட்டாங்க.
ஐயோ ஐயா, என்னங்க ஐயா
இன்னும் ஆரம்பிக்கலப்பா, இதுக்கப்புறம் தான் இருக்குது, இதுக்கப்புறம் தான் இருக்குது உனக்கு.
சுத்தம்பரை கட்டிட்டீங்களா?
இரு, நீங்கள் மேலே ஏற்றிக்கிட்டு கண்ணு.
ஐயோ அம்மா, ஐயா கண்ணுங்க ஐயா.
ஐயம்மா என்ன எப்படி இருக்குது?
பா எவ்வளோ பாஸ்தை காட்டுறாரு.
ஐயோப்பா, வேற மூலையில் கொஞ்சம் விட்டுறாரு.
இப்ப தெரியுதா? டெஸ்ட் பண்ணி பார்க்கணும்பா.
வாங்க தம்பி,
ஆ தெரியுதா? டெஸ்ட் பண்ணுறேன். என்ன பண்ணலாம்?
ஆமா, இங்க வாங்க.
இவங்களுக்கு கீழே தெரியுதா இல்லையான்னு டெஸ்ட் பண்ணணுமே.
வாய்ப்பே இல்லையா தெரியறதுக்கு.
கீழே
One two three one two three சொல்ல சொல்லுங்க. கரெக்டா இருக்கான் கையை காமிச்சது.
அப்பா அக்கா சவுத் தான் கேட்குறாங்க.
ம் எனக்கு ஏ இங்கே வாடா,
கேட்குது
ஏய் அங்கே வா.
இங்கே வா. சனாமா, ரெண்டு பேர் கையிலையும் ஒரு கேன் கொடுங்க.
என்னப்பா? இந்தாங்க சேகர் அங்கிள், உங்களுக்கு கேனு.
அம்மா இது என்ன பெரிய கண்ணு.
இந்தாங்க
ம்,
என்ன ஏய், என்னடா தித்தியா பிரிக்காங்க?
கேனு.
ஐயோ,
உங்கள் உங்கள் அல்பை பற்றி நீங்கள் பரிமாறிக்கிங்க சரியா? அதில் சேர்ல தண்ணியில் கீழே கொட்டுறாருப்பா. ரெடியா? ஒட்டு திரி சொல்லவா?
ம் சொல்லு.
இங்கே பாருடா.
உங்க ஊர்ல உளி அடிக்கிற மாதிரி தான்.
ஆ ரெடியா?
நீங்கள் அவன் மேலே எவ்வளோலாம் பாசம் வச்சுருக்கீங்களோ கரெக்டாக இருந்தால் நீங்கள் அவன் மேலே அடிக்கலாம்ண்ணா.
ஆ ஆ ஆ
ம், இடம் மாறிக்கலாம் நீங்கள்.
ஆ
ரெடியா?
நீங்களும் மாறிக்கலாம், தம்பி நீயும் மாறிக்கலாம்.
நீங்கள் என்ன மாறிக்கலாம், நீனும் மாறிக்கலாம்.
ஆ ஆ
ஆனால் பின்னாடி போகக்கூடாது, பின்னாடி போகக்கூடாது. இடம் மட்டும் ரைட்டில் லெஃப்ட்டில் மாறிக்கலாம்.
இடம்னா எப்படியா?
ஆ
அப்படியே வலது பக்கம் இடது பக்கம்
லெஃப்ட்டில் ரைட்டில் வந்துக்கலாம்டா.
இப்படியா
நவுந்துக்கலாம்.
ஆ இப்படி வந்துக்கலாம்.
இப்படியா?
ஆ ரெடியா?
ஆமா.
கேமுக்கு ரெடியா?
ஆ
ம் ரெடி.
விளையாட்ட ஆரம்பிக்கலாமா?
ஆ
ஆ,
ஆரம்பிங்க. இப்போ வந்து சேர் நான் வந்து சென்றாயன் அடிக்க போகிறார்.
தெரியுதா?
ஆ யார் அடிக்கிறோம்?
இப்போ தான் செக் பண்ணுறல.
இல்லைண்ணா இந்த தோல் ஓகேவா?
ஆ ஆ நான் இந்த இடத்துல ஆ
நீ இந்த இடத்துல அடிச்சுக்கலாம். இப்போ இப்போ உன் கை தெரியுதா?
யார் அது குத்துறதுக்கு?
ஏய் செக் பண்ணுறா.
இருடா. ஆ
ஏய் ரொம்ப
தெரியுதா?
ஆ
அடிக்கக்கூடாது, லேசாக தான் அடிக்கல.
இந்த மாதிரி
ராஜாண்ணா
ஆ
தட்டு தட்டு பண்ணும். இதை விட்டு நீங்கள் பின்னாடி போகக்கூடாது, சைடில் நீங்கள் எப்படி வேணால் போய்க்கலாம்.
ஆ ஆ
எப்படி அவர் எங்க இருக்காரு முதல்ல?
குனியக்கூடாது,
ஆ ஆ
எங்க இருக்குதா?
குனியக்கூடாது.
குனியக்கூடாது, ச பின்னாடியும் போகக்கூடாது.
ஆமாம், ஓகேவா?
ஆ ஆ
ரெடியா? எல்லாம் அமைதியாக இருந்தீங்கன்னா தான் அவங்க நடக்கிறது தெரியும். அதை வச்சு தான் அடுத்தவங்க கண்டுபிடிக்க முடியும்.
ம் ம்
ஓகேவா? ரெடி சேர்ல? ரெடி.
நான் அடிக்கணுமாப்பா?
நீ தான் அடி.
எங்கள் ஆள் இல்லையா?
அதான் நீ அடிக்கல. செக் பண்ணிலாம் அடிக்கக்கூடாதுல. ஃபஸ்ட்டு ஒரு விசிறுலேயே அடிக்கல.
ஆ ஆ ஆ ஆ ஆ
விசிறில் லேயர் அடிக்க பாரு, மேலேருந்து கீழே வரைக்கும் அடிக்கணும்.
மேலேருந்து இப்படி அடிக்கணும்.
ஆ இப்படி விசிறக்கூடாது,
சைடில் அடிக்கக்கூடாது.
ம் ஆ ரெடியா?
சைடில் விசிறக்கூடாது. ஆ ரெடி. ஆ அவுட்டு நீ அவுட்டு, சேரல அவுட்டு. ஆ இப்போ செட் ஆயல்.
என்றா இப்போ உன்னோடைய சான்ஸு.
சென்றாய் நீ அடிக்கலாம், சைடில் அடிக்கக்கூடாது, மேலேருந்து கீழே அடி அடிக்கணும்.
எப்படியா?
ஏய் வேணும்னு அடிச்சுட்டான்.
இல்லை இல்லை, எனக்கு தெரியாது, நீ அங்கே நிற்கிறேன்னு எனக்கு எப்படி தெரியும்?
ஆய் இல்லை, நான் ஒத்துக்க மாட்டேன்.
என்ன வேலை அடிச்சுடா?
நீ அடிண்ணா, இப்போ வா வாய்ப்பு, இப்போ இப்போ வா வாய்ப்பு.
அதான் நீ அடிக்கல.
நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
ஏன் வாய்ப்பா?
ஏய், ஒரு அடி தானே அடிக்கல.
இல்லை, நான் ஒத்துக்க மாட்டேன்.
ஏய், ஒரு அடி.
நீ தானே சொன்ன, இவரே ஆட்டிய சொன்னார், நான் உஷாரா இருந்திருப்பேன்ல.
ஏய், நீ லகர்றா தான் சொல்லு, சேர்றா ரெடி தான் சொல்லி போகணும் இல்லையா? ரெடியா? இப்போ வந்து சென்றாயம் ரெடி. ஆ, இப்போ சேரணும். ஏய், ஒரு தடவை தான் அடிக்கிறேன் இல்லையா?
ஒரு தடவை அடிக்கணுமா?
அவுட்டு. ஆமா, அவுட்டு சேரல, out.
ஆ சரி.
Sendrayan one two three out. இப்போ சேரல. One two three. கரெக்டாக போறியடா அந்த பக்கமே. அவர் அடிச்சா என்ன ஒரு ஆனந்தம் பாரு அவருக்கு.
மவனை மாட்டாடா என் பம்பர கட்ட மண்டையா.
ஆ, இப்போ சேரல.
பிளான் பண்ணி பண்ணுறீங்களா நீங்கள்?
ஆ, மிஸ் ஆயிடுச்சு. இப்போ சென்றாயன்.
நான் இதை ஒத்துக்க மாட்டேன், உங்கள் மேலே சந்தேகமாக இருக்குது.
நல்லா கறி முக்கா பதத்தில் இருக்குண்ணா.
ம்
இந்த நேரத்தில் நம்ம தேங்காயும் சோம்பையும் அரைச்சி வச்சதை சேர்த்துக்கிறோம். என்ன சார்ண்ணா எல்லா போட்டியிலையும் நல்லா ஜெயிப்பீங்க, இந்த போட்டியில் எப்படி அடி வாங்கிட்டேண்ணா?
அவனை ஓப்பன் பண்ணி விட்டுட்டு நீங்கள் விளையாடுறீங்களா?
கடைசியாக கொத்தமல்லி சேர்த்து இறக்கிறோம்.
தப்பிங்க
இவங்க ரெண்டு பேருக்கு அந்த கேம் வச்சிருமாண்ணா?
வச்சிடலாமாண்டி?
ம், இல்லை ஜாக் ரெடியா?
நாங்கள் சிக்னல் நாங்கள் சிக்னல் கொடுத்துருவோம் அப்படின்னு சத்தம் கொடுத்துருவோம்.
அதை வச்சு தான் அடிக்கிறது.
கிராமத்து கோழிக்கறி குருமா குழந்தைங்களுக்கு சும்மா அட்டகாசமாக தயாராகிடுச்சுண்ணா.
பக்கா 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 பக்கா
தரமா தயார்.
இப்போ நம்மளுடைய கோழி குருமா ரெடி ஆயிடுச்சுன்னா ஃபஸ்ட்டு அடி வாங்கினவங்களுக்கு அள்ளி கொடுத்துட்டு அப்புறம் குழந்தைங்களை கொண்டு போய் பார்க்க போகிறோம்.
அதுக்கு முன்னாடி ஒருத்தவங்க தூக்கு தூக்கு சட்டியோடு நிற்கிறாங்க, அவங்க கொடுத்துருவாங்க.
மறைச்சிட்டாங்க.
ஓடி ஒழிய முடியாது. வாங்க, கிராமத்து கோழிக்கறி குருமா
ஏன்டா கத்துற?
வரும்டா வரும்டா, வெயிட் பண்ணு.
கத்தனா தானே தருவாங்க.
என்ன தட்டுக்கு மேலே தட்டு வருது?
அது அப்படிதாங்க.
போட்டியா?
ஐயா என்ன இருந்தாலும் நம்ம பையன் ஐயா.
அப்படிங்களா?
ஏய், எங்க கிட்டியாவா?
ஏய், யாரை ஏமாத்து வரி? அங்கே ஒரு கேட்ச் பண்ணுறாப்பா.
இது எப்படி இருக்கு?
ம்,
அதுவும் நல்லா தான் இருக்குது.
அதுக்கும் தட்டை கொடுத்துருவியா?
குருமா ஊற்றுறான்டா
அந்த சால்னாவை அப்படியே அள்ளி ஊத்துங்க ஐயா.
நம்மளுக்கு மட்டும் நாலு பீஸ் அவங்களுக்கு எம்மா கறி படுறா, கண்டிப்பாக தூக்கத்தில் அவங்களுக்கு கண்ணு தெரியாதுடா.
சும்மா ஆவி பறக்குதா?
ஆ சூடான இட்லி, சூடான கோழிக்கறி குருமா.
பறக்குதுண்ணா
ஐயா. இந்த சைடு தட்டு மாற்றிருங்க ஐயா, ஃபோக்கஸ் சரியில்லை ஐயா.
குருமா.
இந்தாங்க அந்த தட்டு போடுங்களா, இது கொடுறா, அங்கே கொடுத்துட்றா.
வேணாங்க வேணாங்க வேணாங்க, ஆ வேணாங்க வேணாங்க, இங்கே
இது வேணாம்மா.
சீர் சீர்வரிசை மாதிரி தட்டை மாத்துறீங்களா?
ஆமாம்.
ஆ மாற்றலாம் தாலிங்க,
ஆ
ம், சுடுது.
வேணாங்க. அப்படியே பாருண்ணப்பா,
நான் என்ன பண்ண சாப்பிடுவேன்?
ம் சுடுதா?
சுடுது எப்படி சாப்பிடுவேன்?
இப்போ பாரு, ஆள் என்ன வேலை பண்ணுறாங்க.
கிட்டுதாவது கிட்டுதாவது.
சாப்பாடு முக்கியம்.
உங்களுக்கு ஒரு தீபாவளி.
உங்களுக்கு ஒரு தீபாவளியா?
அந்த அளவுக்கு சுவையாக இருக்குன்னா ஒரு அளவான காரம், வித்தியாசமான மசாலா. இன்னும் சொல்லப்போனால் குருமாவில் வந்து தக்காளியை சேர்க்கல, ஆனால் தக்காளிக்கு உண்டான புளிப்பு இந்த தயிர் தயிர் மூலயமா இந்த குருமா கேரி ஒரு வித்தியாசமான சுவையாக இருக்குண்ணா. கறி அதை விட சாஃப்டாக பஞ்சு மாதிரி வந்திருக்கு.
நான் வலது இடது எல்லா பக்கமும் போயிட்டு இருக்கேன்.
போயிட்டு போயிட்டு அடி நான் பார்த்துக்க.
அவர் சொல்லிட்டு நீ தானே சாப்பிட்டுட்டு இருக்க.
அண்ணா, அரவை குருமா அற்புதமாக இருக்கு.
அற்புதமாக இருக்கா?
கிராமத்தில் உள்ளவங்க மட்டும் இல்லை, சிட்டியில் உள்ளவங்களும் சாப்பிட்லாண்ணா. சிட்டியில் இருக்கிறவங்க பெரும்பாலும் கிராமத்தாளுங்க தானே.
ஆமாம் ஆமாம்.
ஐயா, சிக்கனில் வந்து நம்ம குழம்பு, இந்த சால்னா, மசாலா, ஃப்ரைன்னு விதவிதமாக பார்த்துருப்போம். அந்த வரிசையில் இன்றைக்கி சிக்கன் குருமா சூப்பராக இருக்கும். குருமா டிஃபன் ஐட்டத்துக்கு அட்டகாசமான ஒரு காம்பினேஷனு. ரொம்ப எளிமையான முறை. அந்த மூணே மூணு மசாலா தான். ஒன்று இடித்து சேர்க்குற மசாலா, இன்னும் ஒன்று தயிரில் கலக்கிற மசாலா, இன்னொரு மசாலா என்னங்க போட்டோம்?
அரவை மசாலா.
அரவை மசாலா, தேங்காவும் சோம்பும் சேர்த்து இந்த மூணு மசாலாவும் குருமாவை அட்டகாசமாக கொண்டு வந்திருக்கு.
தட்டு பார்த்தாலே தெரியுங்க. ஆறு இட்லி இல்லை நாலு இட்லி இருக்கு. அங்கே ஒரு இட்லி உனக்கா எனக்கா அடிச்சுட்டு சாப்பிட்ற அளவுக்கு சுவை வித்தியாசமா இருக்கு.
அதில் நாலு இட்லி இருக்குதா? ஒன்று இருறாங்க. அதில் நாலு இட்லி இருக்குதா? ஒன்று. கறி சூப்பராக வந்துருக்குது. சும்மா உடைக்கும் போது தெரியுதா?
இந்த மாதிரி எடுத்து அப்படி பறக்குதுங்களா? வழக்கம் போல் இட்லியில் வச்சு குருமால ஒரு கொலை குழப்பி சாப்பிடணும்.
எங்கள் தட்டு காலி ஆயிடுச்சு. அடுத்த தட்டுக்கு இப்போ எங்கள் ஆளு எஸ்காப் ஆக போகிறோம். இந்த சுவைக்கெல்லாம் காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா, சென்னையிலேருந்து புதுசாக குழந்தை பிறந்ததுக்காக கஷ்டப்படுற ஆசிரமத்து குழந்தைங்களுக்காக இன்றைக்கி
தானே புதுசாக தானே பிறக்கும்
ஆசிரமத்தில் உள்ள குழந்தைங்களுக்கு அவங்க மூலியமாக இன்றைக்கி இரவு சாப்பாடு, தரமான சாப்பாடு கொடுக்குறாங்க. நாம் சாப்பிட்டோம். இதே சுவையை கொண்டு போய் குழந்தைங்களுக்கு கொடுக்குறோம்.
போலாமாண்ணா?
குழந்தைக்கு கொடுக்குறீங்களா இல்ல நீங்களே முக்கிடுவீங்க?
நாங்கள் முக்கிட்டோம். ரெண்டாவது அங்கே எஸ்காப் ஆகிறாங்க.
குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லைன்னா ரோட்டோர உணவு கஷ்டப்படுற மக்களுக்கு கொண்டு போய்
கொண்டு போய் கொடுக்குறோம்.
போகலாம்.
ஆ, நம்ம கடவுளின் குழந்தைகளுக்கு தரமான முறையில் பைனாப்பிள் கேசரினா முந்திரி திராட்சை எல்லாம் போட்டு தரமாக ரெடி பண்ணியிருக்கோம். தரமான சாம்பார் தரமாக ரெடி ஆகிடுது. மல்லித்தலை போடுறோன்னா அப்படியே பூ மாதிரி பக்காவாக ரெடி ஆகிடுது.
டிஃபன் சாம்பார்.
டிஃபன் சாம்பார்.
என்னங்கய்யா, காய்கறி கிச்சடி ரெடியா?
காய்கறி கிச்சடி ரெடி ஆகிட்டே இருக்குங்க. இன்னும் கொஞ்சம் டைட் ஆகணும்.
ஐயா தாளி போட்டலாமா ஐயா?
கண்டிப்பாக. அரை சட்னிக்கு
அங்கே பாருங்க, ஒரு கலர் கலரிடுவோம்.
என்ன ஜாங், அருமையாக எடுத்துட்டீங்க போங்க. இட்லி மாவி பறக்க பறக்க.
ஆமாம்.
ரோட்டோர கஷ்டப்படுற மக்களுக்கு நல்ல பார்சல் ரெடியாக இருக்குது, கொடுத்துடலாங்களா?
கண்டிப்பாக சார்.
இதில் இட்லி இது காய்கறி கிச்சடி,
இட்லி வச்சுட்டீங்க. காய்கறி கிச்சடி,
ஒரு கார சட்னி,
கார சட்னி,
ஒரு கேசரி, காய்கறி சாம்பார், டிஃபன் சாம்பார், இன்னியோட ஸ்பெஷல் கிராமத்து கோழிக்கறி குருமா, ஒரு பழம், ஒரு குடிநீர்,
ஒரு கேசரி, சாம்பார். குருமா, ஒரு பழம், குடிநீர்.
இது வந்து ரோட்டோர மக்களுக்கு.
ஓகே
ஐயா, சென்னையில் உள்ள தம்பதியர்களுக்கு குழந்தை பிறந்தனால உங்களுக்கு இந்த உணவு கொடுத்துருக்குறாங்க ஐயா. இட்லி, கிச்சடி, சாம்பார், கார சட்னி எல்லாம் இருக்குங்க ஸ்வீட்டோட.
நல்லா கொண்டுகிட்டு வரணும், நாங்கள் நல்லா சாப்பிடணும், ஜெக ஜோதியாக இருக்கணும், வசதியாக இருக்கணும்.
ஐயா, சென்னையில் உள்ள தம்பதிகளுக்கு குழந்தை பிறந்திருக்குது, அதனால உங்களுக்கு இட்லி கிச்சடி எல்லாம் தர்றாங்க. ஐயா, சென்னையில் உள்ள தம்பதியர்களுக்கு குழந்தை பிறந்திருக்கு, அதனால உங்களுக்கு இட்லி, கிச்சடி, சாம்பார் எல்லாம் இருக்கு. சென்னையில் உள்ள தம்பதிகளுக்கு குழந்தை பிறந்திருக்கு, அதனால உங்களுக்கு இட்லி, கிச்சடி, சாம்பார், கார சட்னி, ஸ்வீட் எல்லாம் இருக்குது. சென்னையில் உள்ள தம்பதிகளுக்கு குழந்தை பிறந்திருக்கு, அதனால உங்களுக்கு கிச்சடி, இட்லி, சாம்பார், கார சட்னி எல்லாம் இருக்குங்க. ஐயா, சென்னையில் உள்ள தம்பதியர்கள் இந்த உணவு கொடுத்துருக்குறாங்க ஐயா, சாப்பிடுங்க. ஐயா, இட்லி கிச்சடி எல்லாம் இருக்குங்க ஐயா. சென்னையில் உள்ள தம்பதியர் கொடுத்துருக்குறாங்க ஐயா. சென்னையில் உள்ள தம்பதியர்கள் கொடுத்துருக்குறாங்க ஐயா. கிச்சடி, இட்லி, கார சட்னி எல்லாமே இருக்குங்க. என்னங்க ஐயா, அவங்க வெளியே போயிருக்கிறாங்களா?
ஆமாம் ஆமாம்.
அதனால அப்படியே வச்சுட்டு போயிடுறோம். சென்னையில் உள்ள தம்பதிகள் இந்த உணவு கொடுத்துருக்குறாங்க ஐயா.
குழந்தைங்களாம் நம்மளை பார்த்த உடனே ஆர்வமாயிட்டாங்க சாப்பிட்றதுக்கு. இப்போ என்னென்ன கொண்டு வந்துருக்கோம் பார்க்கலாமா? வாழைப்பழங்கள், ஆ, இன்னைக்கு வச்ச கிராமத்து கோழிக்கறி குருமா, இட்லி, கிச்சடி, கேசரி,
வாழைப்பழங்கள். கேசரி,
சட்னி, கார சட்னி, இது சாம்பார்,
கார சட்னி, சாம்பார்.
சிறப்பான இரவு சாப்பாடு.
பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர். அன்பு ஆண்டவரே, இதோ சென்னையிலிருந்து தம்பதி செல்வத்துக்கெல்லாம் சிறந்த செல்வம் குழந்தை செல்வம். இந்த குழந்தை செல்வத்தை கொடுத்ததுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அந்த குழந்தை இந்த மண்ணகத்துக்கு வந்திருக்கிறது. அந்த குழந்தைக்கு நல்ல உடலுள்ள சுகத்தை தாரும் ஆண்டவரே. குழந்தை வளர்ந்து ஞானத்திலும் அறிவிலும் வளர்ந்து உமக்கு உகந்த பிள்ளையாகவும் இவருடைய பெற்றோர், உற்றார், உறவினர்களுக்கு உகந்த பிள்ளையாக வாழ வளர உமது அருள் ஆசீர்வாதம் அந்த குழந்தைக்கு உச்சந்தலை முதல் உள்ளம்பாதம் வரை தொட்டு ஆசீர்வதித்து வழி நடத்தும் ஆண்டவரே. அந்த குழந்தை வழியாக பெற்றோரை ஆசீர்வதியும் ஆண்டவரே. பெற்றோர் செய்கின்ற தொழிலை ஆசீர்வதியும் ஆண்டவரே. அன்று ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபை ஆசீர்வதித்தது போல இந்த தம்பதியையும் அந்த குழந்தையையும் அபிரதமாக ஆசீர்வதித்து வழிநடத்த வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக மன்றாடுகின்றோம்.
நல்லா இருக்கா? சாப்பாடு நல்லா இருக்கா? சூப்பரா இருக்கா?
நல்லா இருக்கு சாப்பாடு. கேசரி சாம்பார் இடியாப்பம் நல்லா இருக்கு.
ஆ நல்லா இருக்கா?
அவன் பேர் என்னண்ணே?
பேர் சொல்லு சொல்லுடா. அவங்க சென்னையிலேருந்து கொடுத்துருக்காங்க. தம்பி சாப்பாடு நல்லா இருக்கா?
சாப்பாடு நல்லா இருக்கா? தேங்க்ப்பா.
சரிப்பா, சாப்பிடுப்பா.
கேசரி, உப்புமா, கறி, சாம்பார், சட்னி, வாழைப்பழம் சூப்பர்.
சாப்பாடு நல்லா இருக்கா?
சாப்பாடு நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா தம்பி? நல்லா இருக்கா? சூப்பராக இருக்கா? சாப்பாடு நல்லா இருக்காம்மா? சாப்பாடு நல்லா இருக்காம்மா? பொங்கல் வாழ்த்துக்கள்.
உங்கள் வாழ்க்கள் உங்கள் வாழ்த்தல்
சாப்பாடு நல்லா இருக்காம்மா? சூப்பராக இருக்கா? நல்லா இருக்கா? நல்லா இருக்காம்மா? நல்லா இருக்காம்மா சாப்பாடு?
சென்னையை சேர்ந்த தம்பதிகள் அவங்களுக்கு குழந்தை பிறந்த சந்தோஷத்தினால இந்த குழந்தைங்களுக்கெல்லாம் சாப்பாடு கொடுத்து இவங்க முகத்துலலாம் சந்தோஷத்தை பார்த்துருக்குறாங்க. அந்த குழந்தை இன்னும் நூறாண்டு காலம் நீடோடி வாழ்ந்து நோய் நொடி இல்லாமல் கஷ்டப்படுற ஏழை எளிய மக்களுக்கு அந்த குழந்தை கையால் மீண்டும் மீண்டும் உதவும் என்று katrathukaialavu குடும்பத்தின் சார்பாக வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இதே மாதிரி உதவியெல்லாம் நீங்களும் பண்ணணும்னு நினச்சா எங்கள் சேனலில் வர நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். katrathukaialavu சேனலை
ஃபேஸ்புக்.
ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்கு, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. சாப்பாடு நல்லா இருக்கா?